Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தேசிய கல்விக் கொள்கையை நிராகரித்து கல்வி உரிமை காப்பதற்கும், பாசிச பாஜக அரசை நிராகரித்து இந்தியாவை காப்பதற்கும் சென்னையில் மாபெரும் மாணவர் பேரணி நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்ற தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது திரும்பப் பெற வலியுறுத்தி பாஜக அரசை கண்டித்து மாணவர்கள் இயக்க பேரணி நடைபெற உள்ளது. அது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது என்பது இந்திய கலாச்சாரத்தை அழித்து வருகிறது. பாசிச பாஜக அரசை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் இடம்பெறும் முக்கிய அரசியல் கட்சிகளின் மாணவர் அமைப்புகள் இணைந்து யுனைடெட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற அமைப்பை உருவாக்கி "Save Education Reject N E P, Save India Reject B J P என்ற முழக்கத்துடன் ஜனவரி பன்னிரண்டு அன்று தலைநகர் டெல்லியில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்று நாடாளுமன்ற நோக்கிய மாபெரும் மாணவர் பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதியன்று சென்னை ராயபுரம் செயின்ட் பீட்டர்ஸ் மைதானம் முதல் ராபின்சன் பூங்கா வரை மாபெரும் பேரணி நடைபெறவுள்ளது. இந்த பேரணியை இந்திய அளவிலான பல்வேறு மாணவ அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் பேரணியை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். பேரணியின் நிறைவில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எழுச்சி உரையாற்றி பேரணியை முடித்து வைக்க உள்ளார். இப்பேரணியில் திமுக மாணவர் அணி, மதிமுக மாணவர் அணி, திராவிடர் மாணவர் கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி மாணவர் இயக்கம், முஸ்லிம் மாணவர் பேரவை, இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் போன்ற பல்வேறு மாணவ அமைப்புகள் கலந்து கொள்ள உள்ளனர். பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த பேரணியின் முக்கிய நோக்கம் தேசிய கல்விக் கொள்கையை முற்றிலுமாக ஒழிக்கப்படுவது. வருகின்ற காலங்களில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சட்டத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் நீட் போன்ற மாணவர்களுக்கு எதிரான கொள்கை இருக்கக்கூடாது எனவும் இப்பேரணி மூலம் கோரிக்கையாக வலியுறுத்தப்படுகிறது. தேசிய கல்விக் கொள்கை, நீட், நெட் உள்ளிட்ட தேர்வுகளை நிராகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், பல்கலைக்கழக வேந்தராக ஆளுநர் இருக்கக்கூடாது என்பதற்காக சட்ட மசோதா நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது ஆளுநர் அந்த மசோதாவை ஆளுநர் வைத்து உள்ளார். அதை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்த உள்ளோம் என்று அவர்கள் கூறினர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.